அக்கரப்பத்தனை பெல்மோரல் தோட்ட மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தோட்ட கொழுந்து சேகரிக்கும் நிலையத்திற்கு முன்னால் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் முன்வைக்கப்பட்டன.
பொம்பளை ஆட்கள் இருபது கிலோ எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிது எஸ்ட் நிர்வாகம். பதினெட்டு நாள் வேலை தந்தா பதினெட்டு நாளைக்கு அந்த இருபது கிலோவை எடுக்கணுமா? அது ஏழுமா? பதினெட்டு நாள் கொழுந்து இருந்த டைம்ல நாங்க எடுத்து தரலாம். கொழுந்து இல்லாத போது நாங்க எங்க போறது? கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அவங்க ஒதுக்கி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ தான் எடுக்க இயலும். அவங்களுக்கும் அதே இருபது கிலோ எடுக்கணும்னு சொல்லி கம்பல் பண்றாங்க ஸ்டேட்ல. இப்ப எங்களை.
இந்த கூட்டு ஒப்பந்தம் எப்படி நீங்க சைன் பண்ணீங்க? ஏன்னா கூட்டு ஒப்பந்தம் சைன் பண்ணீங்க எழுநூத்தி முப்பது ரூபான்னு சொல்லி சம்பளத்தை ஏ பி சின்னு இருக்கு. ஏல வந்து பதினெட்டு நாளைக்கு பதினெட்டு கிலோ எடுத்தா மட்டும்தான் எழுநூத்தி முப்பது ரூபா சம்பளம். இதுல பின்னு ஒன்று இருக்கு. பின்னு வர்ற இடத்துல வந்து நம்ம பதினெட்டு கிலோவுக்கு குறைவா எடுக்கிற ஒவ்வொரு நாளைக்கும் ஐநூத்தி தொண்ணூறு ரூபா தான் சம்பளம். கடந்த கூட்டு ஒப்பந்தத்திலே நமக்கு அறுநூத்தி இருபது ரூபா சம்பளம் கிடைச்சு. ஆனா இதுல வந்து நமக்கு கிடைக்க போறது வெறும் ஐநூத்தி தொண்ணூறு ரூபா தான். நீங்க படிச்சு ஒப்ப வச்சீங்களா, படிக்காதவங்க போயிட்டு ஒப்ப வச்சீங்களா? நீங்க தோட்ட தொழிலாளியை முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
மூணு அமைச்சர்மார் இருக்கீங்க மலையகத்தை பொறுத்தளவுல. மூணு அமைச்சர்மார்ல ரெண்டு அமைச்சர்மார் போயிட்டு கூட்டு ஒப்பந்தத்தில் ஒப்ப வச்சு பெரிய ஆப்புன்னு அடிச்சீங்க. பின்னுக்கு இருந்த அந்த அமைச்சரும் சரின்ட்டு கம்முன்னு இருக்காரு. இப்ப எதுவுமே பேச மாட்டாரு. அதுக்கு முன்னுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி தா வாங்கி தரவங்களுக்கு நான் சப்போர்ட் செய்யறேன். இப்ப அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல. அவர் யாருன்னு தெரியும். அவர் தான் இப்ப இங்க நுவரெலியா மாவட்டத்தை ஆட்சி பண்றேன், நுவரெலியா மாவட்டத்துக்கு நான் தான் தலைங்கிற மாதிரி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரும் பின்னுக்கு இருந்து வச்சுட்டாரு. எங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு.
இப்போ புதுசா வந்து நேற்று வந்து காலையில சொல்லிட்டாரு தர பதினெட்டு கிலோ எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் பேரு, மற்றவங்களுக்குலாம் அரை பேருன்னு. பதினேழு கிலோ எடுத்து கொடுத்துட்டு இருநூத்தம்பது ரூபா சம்பளம் வாங்கணுமா? நாங்க இருநூத்தம்பது ரூபாய்க்கு தான் ஒப்ப வச்சிங்களா? போன மாதம் பதினஞ்சாம் தேதி ஒப்ப ஒப்பம் பண்ணல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க இருநூத்தம்பது ரூபாய்க்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா நான் பதினெட்டு கிலோ எடுக்கல, பதினெட்டு கிலோ எடுக்கிறதுக்கு இருக்கல. இருநூத்தம்பது ரூபா சம்பளத்துல வேலை செஞ்சு ஒருத்தர் வாழ இயலுமா?
இன்னைக்கு எங்களால முடியாது, பன்னெண்டு கிலோ எடுக்க இயலாது, மலைகள்ல கொழுந்து இல்ல. நீங்க அரசாங்கம் மூலியமா உள்ளவங்க எஸ்டேட்ல வந்து இறங்கி வேலை செஞ்சு பாருங்க, உங்களால முடியுமான்னு.